IPL தொடரின் 41வது லீக் ஆட்டத்தில் ஹைதராபாத் அணியை 35 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரமாக வெற்றி பெற்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்த பெங்களூரு அணி விராட் கோலி மற்றும் ரஜத் பட்டிதாரின் அரை சதத்தால் 200 ரன்களை கடந்தது. மேலும் ஹைதராபாத்திற்கு 207 ரன்களை இலக்காகவும் நிர்ணயித்தது. இதில் ஹைதராபாத் அணி வீரர்கள் ஜெய்தேவ் 3 விக்கெட்டுகளும் நடராஜன் 2 விக்கெட்டுகளும் வீழ்த்தினர். பின்னர் 207 ரன்கள் இலக்கோடு களமிறங்கிய ஹைதராபாத் அணியை ஒரு ரன்னில் அவுட்டாக்கி டிராவிஸ் ஹெட் அதிர்ச்சிக்குள்ளாக்கினார். அதிலிருந்து மீள்வதற்குள் அபிஷேக் சர்மா 31 ரன்களிலும் எய்டன் மாக்ரம் மற்றும் ஹென்ரிச் கிளாசன் தலா 7 ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இறுதியில் ஷபாஸ் அகமத் 40 ரன்களிலும் ஜெயதேவ் 8 ரன்களிலும் ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தனர். இவ்வாறாக ஹைதராபாத் அணி 171 ரன்கள் மட்டுமே எடுத்து இலக்கை எட்ட முடியாமல் பெங்களூரு அணியிடம் தோல்வியுற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.